Hello friends, welcome to Sahasra Manjari channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டேஸ்ட்டில் மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மீனோட பேர் எனக்கு தெரியல. மீனோட பேர் அங்கே முக்கியம், மீனோட டேஸ்ட்டு தான் முக்கியம். ஃப்ரெஷ்ஷான மீனுங்க, உயிரோட மீனை தான் வாங்கி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் மீன் குழம்பு செய்யலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே பா வாங்க. முதல்ல இப்போ குழம்ப நம்ம தாளித்து விட்டுடலாம். இந்த மீன் குழம்புக்கு கடையில் இருக்கிற மசாலா எல்லாம் நான் எதுவும் யூஸ் பண்ணலைங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் செய்ய போகிறோம். ஆனாலும் டேஸ்ட்டுக்கு பஞ்சம் இல்லைங்க, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு மேலே கடாய் வச்சுக்கலாம். நல்லா அகலமான கடாயில் நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே இருக்கட்டும் எண்ணெய். எண்ணெயில் எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஜீரகம், வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் இதில் ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் இதில் ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போனதும் இதில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கந்தோம் மூணு பழுத்த தக்காளி பார்த்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா குலைவாக வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம். இதில் அரை ஸ்பூன் போல் மஞ்சள் தூளும் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். நான் இந்த ஸ்பூனில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் மிளகாத்தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நாம் வதக்கி விட்டுக்கலாங்க. வதங்கந்தோம் ஒரு பெரிய எலும்பிச்சை பழ சைஸுக்கு புளியை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு கரைச்சி அந்த தண்ணி வரைக்கும் நாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிளேட் போட்டு மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். புளியோட பச்சை வாசனைலாம் போகட்டும். பச்சை பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தா நம்ம ஊற்றின புளி தண்ணியெல்லாம் சுண்டி சூப்பராக திக்காய் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்ச மீன் துண்டெல்லாம் சேர்த்துக்கலாம். என்னடா குழம்பு கம்மியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நான் குழம்பு கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஒரு கிலோ மீன் நாம் வாஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மீன் உடஞ்சிடாமல் நிதானமாக திருப்பி விட்டுக்கலாம்.
குழம்புல படுற மாதிரி மொத்த மீனையும் நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி பிளேட் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே விட்டுருங்க. மீன் நல்லா குழம்புல ஊறட்டும். என்னதான் குழம்புல மீன் ஊறினாலுமே காலையில் செஞ்சு நைட்டுக்கு சாப்பிட்டா தான் மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நைட்டு செஞ்சு மறுநாள் காலையில் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வச்சதுமே சாப்பிட முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் கொதித்த பிறகு கடைசியாக நாம் இறக்கிட வேண்டியதாங்க. சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த குழம்பு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு கடை மசாலாவும் நான் யூஸ் பண்ணல. ஆனால் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. மீன் ஃப்ரெஷ்ஷான மீன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் பேர் எனக்கு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி புரட்டாசி ஒன்று, புரட்டாசி மாதம் பிறந்துச்சுங்க. இந்த மாதம்லாம் நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். நான்வெஜ் வீடியோ இந்த ஒரு மாதம் வராது. யாரெல்லாம் புரட்டாசி சனி மாதம் பூரா நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். நானும் கமெண்ட்டில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாத பார்த்ததுக்கு நன்றிங்க. பாய்.